Kalakam என்ற இந்த யூடியூப் சேனல் துவங்கி இரண்டு வருடத்திற்கு பக்கத்தில் வந்திருக்கின்றது. ஆனால் நூற்றி நான்கு சப்ஸ்கிரைபர்கள் தான் இதற்கு இருக்கின்றார்கள். எனவே இந்த சேனலை பார்க்கின்ற அனைவரும் இதை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கழகத்தின் வணக்கங்கள். இன்று நம்முடைய நாட்டில் ஒரு பலமிக்க எதிர்க்கட்சியானது இருக்கின்றது என்பதை கடந்த நாடாளுமன்ற நிகழ்வுகள் நமக்கு உணர்த்தியிருக்கின்றன. வலுவான ஒரு எதிர்க்கட்சி இருக்கும் நாடு நிச்சயமாக சரியான பாதையில், சீரான பாதையில் தன்னை வழிநடத்தி செல்லும் என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகள் கூட இந்த குறுகிய கால அளவில் நடந்திருக்கின்றன. காங்கிரஸ் கட்சியின் தலைமையில் மதசார்பற்ற அணிகள் ஒன்றிணைந்து இந்த ஒரு எதிர்க்கட்சியை உருவாக்கி இருக்கின்றது இந்தியா கூட்டணி என்ற பெயரில். நிச்சயமாக அந்த கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் ஒன்றை உணர வேண்டும். வள வல வலுவான ஒரு கூட்டணி இருக்கும்போது, எதிர்க்கட்சி இருக்கும்போது நாட்டின் வளர்ச்சியும் வலுவானதாக இருக்கும், நியாயமானதாக இருக்கும், உண்மையானதாக இருக்கும், மக்களுக்கு தேவையானதாக இருக்கும் என்று நிச்சயமாக மக்கள் நம்பத் துவங்கி இருக்கின்றார்கள். இந்த நம்பிக்கையை பாதுகாப்பது இந்த எதிர்க்கட்சியின் கடமை என்பதை அந்த எதிர்க்கட்சியில் இருக்கின்ற அத்தனை கூட்டணி கட்சிகளும் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடந்த பத்து ஆண்டுகளில் நாம் பார்த்தோம், நம்முடைய நாடாளுமன்றம் கூடும் பொழுது ஒவ்வொரு நாடாளுமன்ற நிகழ்வுகளிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மேற்பட்ட மசோதாக்கள் நம்முடைய கடிகார சுற்று ஒரு நிமிடம் சுற்றி வருகின்ற அந்த கால அளவில் ஒரு மசோதாவானது ஒப்புதல் அளிக்கப்பட்டு பாஸ் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படி பார்க்கும்போது நூறு நிமிடங்கள் ஐம்பது நாடாளுமன்ற மசோதாக்கள் இங்கு பாஸ் செய்திருக்கின்றார்கள். காரணம், அன்று அவர்களுக்கு வலிமையான ஒரு ஆளுங்கட்சி வலிமையாக இருந்தது. எந்த கூட்டணி கட்சிகளின் துணையும் இல்லாமல் எதையும் செய்துவிடலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு அவர்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருந்தார்கள். அதன் விளைவுகளை நிச்சயமாக நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்றோம் இன்று வரை. இங்கு முக்கியமாக சொல்ல விரும்புவது என்னவென்றால், இன்று எதிர்க்கட்சியாக இருக்கின்ற காங்கிரஸ், எதிர்க்கட்சியின் தலைமையிடத்தில் இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியானது தான் பத்து வருடங்களுக்கு முன்னால் இவர்கள் ஆண்ட அந்த காலகட்டங்களில் கொண்டு வரப்பட்ட ஜிஎஸ்டி ஆனாலும் சரி, நீட், மீத்தேன், ஈத்தேன், ஸ்டெர்லைட் இப்படிப்பட்ட பல பிரச்சனைகள், என்ஆர்சி இப்படி எல்லாவற்றையும் கொண்டு வரப்பட்டது காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தான் இந்த மசோதாக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவை சரியான விதத்தில் நாடாளுமன்ற ஒப்புதலோடு பாஸ் செய்து வரப்படவில்லை. நமக்கு இவை இல்லை என்று சொல்ல முடியாது. நீட் ஆனாலும் சரி, ஜிஎஸ்டி ஆனாலும் சரி, இப்படி அனைத்துமே காங்கிரஸ் கட்சியின் காலத்தில்தான் கொண்டு வரப்பட்டது. இன்று அதை மிக அதிக அளவில் எதிர்க்கின்றதும் அவர்கள்தான். இதிலிருந்து நமக்கு ஒன்று புரிகின்றது, சரியான ஆய்வுகள் இல்லாமல், சரியான புரிந்துணர்வுகள் இல்லாமல், சரியான விவாதங்கள் இல்லாமல் கொண்டு வரப்படுகின்ற எல்லா மசோதாக்களும் நிச்சயமாக இந்த நாட்டு மக்களுக்கு சாதகமானவையாக, நாட்டு மக்களின் வளர்ச்சிக்கு சாதகமானதாக இருக்காது என்பதற்கு பல எடுத்துக்காட்டுகளை காங்கிரஸ் ஆட்சி செய்த காலத்தில் வந்த மசோதாக்கள் நமக்கு நிரூபித்திருக்கின்றன. சில நல்ல நல்ல மசோதாக்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன, நல்ல நல்ல தொழிற்சாலைகள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன, நல்ல நல்ல பொதுத்துறை நிறுவனங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் இவர்கள் தவறுகள் செய்திருக்கின்றார்கள். இன்று அந்த தவறுகளை அவர்கள் புரிந்து கொண்டு அதை எதிர்க்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதை வரவேற்க வேண்டும். ஆனால் ஏதோ ஒரு மேம்போக்கிற்காக அதை எதிர்க்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதை கண்டிக்க வேண்டும். தேர்தலில் இன்று இருக்கின்ற அந்த சூழ்நிலையை மாற்றி அமைப்பதற்காக, அரசியல் மாற்றத்திற்காக எதை வேண்டுமானாலும் இப்போது சொல்லிக்கொள்ளலாம், பிறகு வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் மக்கள் மீது துரோகம் செய்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இப்போதே அந்த சூழ்நிலையில் அப்படி இருக்கிறதா என்று சொல்ல முடியவில்லை. நிச்சயமாக அவர்கள் அந்த எதிர்க்கிறார்கள். ஜிஎஸ்டியில் நிறைய மாறுதல்கள் நாங்கள் கொண்டு வர கொண்டு வர நினைத்த ஜிஎஸ்டி வேறு, இது வேறு என்றெல்லாம் சொல்கின்றார்கள். அதை டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் கூட மிக அருமையாக சொல்லியிருந்தார். ஜிஎஸ்டி பற்றி அவர் சொல்லும்போது, படிக்காதவர்கள், அறியாதவர்கள், மருத்துவத்தில் மருத்துவத்தை பற்றி அறியாதவர்கள் ஆப்ரேஷன் செய்தால் என்ன நடக்கும் என்பதற்கு தெளிவான எடுத்துக்காட்டு தான் ஜிஎஸ்டி. அதை புரிந்து கொள்ளாமல், அதை சரியாக நாடாளுமன்ற ஆய்வுக்கு விடாமல், நாடாளுமன்றத்தில் விவாதிக்காமல், என் தனக்கு எந்த கட்சிகளின் ஆதரவு இல்லாமல் எதையும் வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்ற சூழ்நிலை இருந்தபோது அதை செய்ததற்கான பிரச்சனைகள் இன்று இந்த நாட்டின் மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜிஎஸ்டி நம்முடைய தொழில்துறையை மிக பெரிய அளவில் பாதித்தது. சிறு சிறு தொழில்கள் தொழில்கள் அனைத்தும் மடிந்தன. லட்சக்கணக்கான சிறு சிறு தொழில்கள் மடிந்தன. நீட் பல மாணவர்களின் இன்னுயிரை பறித்தெடுத்தது என்று சொல்ல வேண்டும். தற்போது கூட அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இரண்டு நாட்களுக்கு முன்னால் நாம் பத்திரிகையில் படித்தோம், நீட் தேர்வு இரண்டு மூன்று முறை எழுதி வெற்றி பெற முடியாத ஒரு மாணவி தற்கொலை செய்ததாக. இப்படி தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நமக்கு மக்களுக்கு எது தேவையோ, கல்வி கல்வியானாலும் சரி, தொழிற்படிப்புகள் எதுவானாலும் சரி, அது மக்களை கர சரியான முறையில் சரியான பாதையில் வழிநடத்தக்கூடியவையாக இருந்து இருக்க வேண்டும். புது நாம் வளர்ச்சி என்ற பெயரில் அல்லது சரியான ஒரு நல்ல தரமான ஒரு கல்வி என்ற பெயரில் நாம் கொண்டு வரக்கூடியவை நம்முடைய சமூகத்தில் இருக்கின்ற மாணவர்களை, இளைஞர்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. ஆனால் இன்று நாம் வளர்ச்சி என்ற பெயரில், சீர்திருத்தம் என்ற பெயரில் கொண்டு வரக்கூடிய அத்தனையும் கல்வியை பின்னால் இழுத்துச் செல்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். நாம் பின்னால் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். கல்வியிலிருந்து கல்வியை நாம் வளர்த்த நினைத்தால், அது சரியான விதத்தில் வளர்த்த வேண்டும் என்று நினைத்தால், நிச்சயமாக இன்று பத்து சதவீதம் மாணவர்கள் இருக்கிறார் என்றால் நாளை அது இருபது சதவீதமாக வளர்ந்திருக்க வேண்டும் அல்லது இருபத்தைந்து சதவீதமாக வளர்ந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த பத்து வருட காலகட்டத்தில் ஒன்பது சதவீதம் மாணவர்கள் தங்களுடைய கல்வி கற்கும் மனநிலையிலிருந்து விடுபட்டு கல்வியை நிறுத்திவிட்டு வெளியேறி இருக்கின்றார்கள் என்று ஆய்வறிக்கை சொல்கின்றது. சீர்திருத்தம் என்ற பெயரில் நாம் நமது மாணவர்களை கல்வியிலிருந்து வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். சுகாதாரம் அதுவும் சீர்கெட்டு கொண்டிருக்கின்றது. இங்கு எதிர்க்கட்சிகள் என்ன செய்ய வேண்டுமென்றால், பழைய காலத்தில், அதாவது இவர்கள் ஆட்சி செய்த காலத்தில் என்ன தவறுகள் செய்தோம் என்பதை சரியான முறையில் புரிந்து அந்த தவறுகளை சரிகட்டுவதற்கான ஒரு எதிர்காலத்தை நோக்கி அவர்கள் நட நடந்து முன்னேறுகிறார்கள் என்றால் நிச்சயமாக அதை இந்திய மக்கள் வரவேற்பார்கள். இன்று சாதிவாரி கணக்கை பற்றியெல்லாம் மிகப்பெரிய அளவில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் அவர் அதை ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக எடுத்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு அதில் தெளிவு இருக்க வேண்டும். சாதிவாரி கணக்கு எடுக்கப்பட்டால் அங்கு என்ன பிரச்சனைகள் இருக்கின்றன, அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் என்ன? பல முறை நம்முடைய பத்திரிகையில் நம்முடைய அரசின் ஆர்டிஐ வழியாக கிடைக்கப்பட்ட தகவல்களிலிருந்து நமக்கு எத்தனையோ தகவல்கள் வருகின்றன. ஒவ்வொரு இடங்களிலும் உயர்ந்த பதவிகளில் இருக்க வேண்டிய இடங் உயர்ந்த பதவிகளில் வெறும் மூன்று சதவீதத்தினர் தான் இருக்கின்ற மக்கள் தொகையில் மூன்று சதவீதத்தில் இருப்பவர்கள் தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமான உயர்ந்த பதவிகளை அலங்கரித்து கொண்டிருக்கின்றார்கள். இதை நம்முடைய ஆய்வறிக்கை ஆர்டிஐயில் நீங்கள் போட்டு கேட்டால் எல்லா இந்தியா முழுவதும் மாநிலங்களிலானாலும் சரி, ஒன்றிய நிறுவனங்களில் ஆனாலும் சரி, நாம் அதை வந்து ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் நிச்சயமாக எல்லா இடங்களையும் அலங்கரித்து கொண்டிருப்பவர்கள் இந்த மூன்று சதவீதத்தில் இருப்பவர்கள்தான் இந்த உயர் பதவிகளை எல்லாம் அலங்கரித்து கொண்டிருக்கின்றார்கள். கல்வி நிறுவனங்களின் உயர்ந்த இடங்களிலெல்லாம் அவர்கள்தான் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அவர்கள் எந்த கல்வியை அவர்களுக்கு புகுத்த வேண்டும், எப்படிப்பட்ட கல்வியை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் அவர்கள் திட்டம் போட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இடது இடதுசாரி சிந்தனைகளை மக்கள் மனதிலிருந்து மாற்றி நிறுத்தி வலதுசாரி சிந்தனைகளோடு ஒப்பக்கூடிய கல்வியை இவர்கள் பூத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி எல்லா இடத்திலும் இந்த ஏதோ இது பத்து வருடங்கள் தான் இது நடந்துவிட்டது என்று சொல்ல முடியாது. காங்கிரஸ் கட்சி ஆண்ட காலத்திலிருந்தே இதுதான் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த காலகட்டத்திலும் இப்படி தான் இருந்தார்கள். ஏதோ பத்து வருடங்கள் தான் இப்படி நடந்தது என்று நிச்சயமாக நாம் குறை சொல்ல முடியாது. அதற்கு முன்னால் எடுத்த கணக்குகளை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் கூட இப்படித்தான் இருக்கும். வெளியே பேசிக்கொண்டிருப்பார்கள், எல்லோருக்கும் சம உரிமை கொடுக்க வேண்டும், அவர்களுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு பார்த்து அதில் இருக்கின்ற அந்த நிலவரப்படி அவர்களுக்கான மாற்றங்களை உருவாக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் இருப்பது அப்படி அல்ல. ஆர்எஸ்எஸ் உயர்ந்த சாதியில் இருப்பவர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு நம்முடைய எல்லா அமைப்புகளையும் சிதைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சதவீதம் மக்கள் உயர்ந்த பதவிகளில் இருக்கும்போது வெளியே அரசியலுக்கு அரசியலில் இருப்பவர்கள் மக்களை இரண்டு மூன்று வகைகளில் மதம், சாதி என்ற பெயர்களில் சிதைத்து அதை வைத்துக்கொண்டு இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பிரச்சனை நடக்கும்போது இவர்கள் வெளியுலகிற்கு தெரிய மாட்டார்கள். உள்ளே இருந்து கொண்டு எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
எனவே காங்கிரஸ் கட்சி தன்னை ஆராய்ந்து கொள்ள வேண்டும். ஒரு எதிர்க்கட்சியாக மட்டும் சொல்லிக்கொள்ளாமல் இந்த எதிர்க்கட்சி ஆளுங்கட்சியாக இருந்த காலத்தில் என்ன தவறுகளை செய்தார்கள், என்ன தவறுகளை செய்தோம், அதனால் அதன் விளைவுகள் இன்று எப்படி இருக்கின்றன என்பதை பற்றி அவர்கள் சிந்திக்க வேண்டும். அதிலிருந்து அவர்கள் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இன்னொன்று, இந்த கட்சியை பற்றி சொல்லும்போது இவர்கள் கட்சியில் இருக்கின்ற பத்து பேர் இருந்தால் அந்த பத்து பேரும் தலைவர்களாக இருப்பார்கள், பத்து குழுவாக இருப்பார்கள். அவர்களுக்கென்று கட்சியின் கட்சியை பற்றிய கொள்கைகளோ அல்லது நாட்டு மக்களுக்காக நாம் செயலாற்ற வேண்டிய கொள்கைகள், அந்த கொள்கைகள் கட்சி எப்படி இருந்தால் அந்த கொள்கைகள் நமக்கு கொண்டு வர முடியும் என்பதை பற்றி அவர்கள் சிந்த சிந்திப்பதில்லை. ஆட்சி செய்யும் காலத்தில் தனிப்பட்ட முறையில் தங்கள் வருமானங்களை பெருக்கிக் கொள்வதற்காகத்தான் காங்கிரஸ் கட்சியில் இருக்கின்ற எல்லா தலைவர்களும் முனைந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டை நாம் எடுத்து பார்த்தோமானால் தலைவர் என்பவர் ஒரு முன்மொழிந்து மேலிடத்திலிருந்து அறிவிக்கப்பட்டு ஒரு தலைவரை உருவாக்கி விடுகின்றார்கள். அவர்கள் சத்தியமூர்த்தி பவனை கடந்து வெளியே வருவதே இல்லை. அங்கே இருந்து கொண்டு இப்போ எதையாவது இரண்டு மூன்று அறிக்கைகளை விட்டு கொண்டிருப்பார்கள். மக்களுக்கு தெரியாது இவர் யார் என்று. மக்களை சந்திக்க மாட்டார்கள். மாநில மாவட்டங்களுக்கு செல்வதில்லை. மக்களை சந்தித்து மக்களின் குறைகளை ஆராய்வதில்லை. மக்கள் குறைகளுக்கான போராட்டங்களை நடத்துவதில்லை. எதுவுமே இல்லாமல் சத்தியமூர்த்தி பவனில் இருந்து கொண்டு இங்கு கட்சியை வளர்க்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக ஐந்து பேர் இவர்கள் தேர்தல் நின்று வெற்றி பெற்றால் அந்த நான்கு பேர் வேறொரு கட்சிக்கு தாவி விடுகிறார்கள். காரணம், இவர்களுக்கு கொள்கைகள் இல்லை. தங்களை வளர்த்து கொள்ள வேண்டிய வேண்டுமென்ற ஒரே எண்ணத்தோடு தான் இவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு இடத்தில் ஐந்து பேர் இருந்தால் ஐந்து பேரும் தலைவர்களாக இருக்கின்றார்கள், ஐந்து குழுக்களாக இருக்கின்றார்கள். தலைவர்களாக வந்த பிறகு தங்களுடைய வயிறுகளை நிறைப்பதற்காக, தங்களுடைய தொழில் வளங்களை பெருக்கிக் கொள்வதற்காக மட்டும் இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இல்லது ஒரு வலுவான தலைமை இருக்க வேண்டும் கண்டிப்பதற்கு, அப்படியும் இல்லை. பத்து எம்எல்ஏக்கள் ஒரு மாநிலத்தில் ஜெயித்து விட்டால் அதில் ஒன்பது பேர் இன்னொரு கட்சியை தாவி விடுகிறார்கள். எந்த நேரத்திலும் காசு கொடுத்து விலைக்கு வாங்குவதற்காக ஒரு கட்சி இருக்கும்போது இவர்கள் கொள்கை பிடிப்பட்டவர்கள் எல்லோரும் அந்த பணத்தை நோக்கி நகர்ந்து தங்களுடைய கட்சியை வீழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இது சமயம் பத்து வருடங்கள் நாம் பார்த்து விட்டோம். நிறைய நானூறுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏ எம் எம்பிக்களை இவர்கள் இப்படித்தான் பாஜக கட்சியான் இழுத்திருக்கின்றது. இப்படி காங்கிரஸ் கட்சி வீழ்ச்சியை சந்தித்து கொண்டு தான் இருக்கிறது.
ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அதிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எதிர்க்கட்சியில் இருக்கின்ற அத்தனை தலைவர்களுக்கும் சொல்கிறேன், உங்கள் கட்சியின் கொள்கைகள் என்ன, அதை ஆழமாக உணர்ந்தவர்களை மட்டும் கட்சியின் உயர்ந்த இடங்களுக்கு கொண்டு வாருங்கள். அதில் சாதி பார்க்காதீர்கள், மதம் பார்க்காதீர்கள், எவனிடம் காசு இருக்கிறது இல்லை என்பதை பற்றியெல்லாம் பார்க்காதீர்கள். கொள்கை, கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கையை பிடித்து தாங்கக்கூடிய நபர்கள் அவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்களை மக்கள் முன்னால் கொண்டு வாருங்கள். அவர்கள் மக்களுக்காக தொண்டாற்றுவார்கள், மக்களுக்காக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பார்கள் என்பது உறுதியாக சொல்கிறோம். இன்று நல்ல கொள்கைகள் இல்லை என்றாலும் பாஜகவை சுற்றி பற்றி இருக்கின்ற அத்தனை தலைவர்கள் அதில் இருக்க காரணம் மதம் என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு அந்த கொள்கைகளை ஒரு விஷமாக எல்லாரும் எல்லோருடைய மனதிலும் அவர்கள் பூத்தி வைத்திருக்கின்றார்கள். அதிலிருந்து அவர்கள் வெளியே வருவதில்லை, வர முடியாது. காரணம், மதம் என்ற ஒரு விஷம் அங்கு அவர்களுடைய உள்ளங்களில் ஆணித்தரமாக பதிந்துவிட்டது. அதே போன்று அதற்கு எதிரான ஒரு கொள்கை, மக்களுக்கான ஒரு கொள்கை உருவாக்கப்பட வேண்டும். அந்த கொள்கையானது மக்களிடம் சென்று சேர வேண்டும். இந்த தலைவர்களிடம் சென்று சேர வேண்டிய தேவையில்லை. மக்களிடம் முதல் சென்று சேர வேண்டும். ஆம், இது நமக்காக இருக்கிறது என்று அதை கொண்டு செல்ல வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள் தான் தலைவர்கள். அப்படிப்பட்ட கொண்டு செல்ல வேண்டுமென்றால் அவர்களுக்கு கொள்கை இருக்க வேண்டும், கட்சியின் மீது உள்ள பாசம் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு கட்சியை, கொள்கைகளை, கட்சியை தனதாக்கிய தனதாக அவர்கள் நினைத்து அவர்கள் முன்னேறும்போது, நான் பதவி உயர்வுகளுக்காக கட்சிக்குள்ளால் இருக்கவில்லை, மக்களுக்கு தொண்டாற்ற வந்திருக்கிறேன் என்ற உணர்வோடு அவர்கள் இருந்தால்தான் நாட்டை நேசிக்க முடியும், நாட்டு மக்களை நேசிக்க முடியும். அந்த மக்களுக்கான வாழ்க்கை வழிமுறைகளை சரியான பாதையில் முன்னெடுத்து செயல்படுத்த முடியும். ஆனால் அந்த சூழ்நிலையில் இந்த கட்சிகள் இருக்கின்றனவா என்றால் எந்த கட்சிகளும் இருப்பதாக தோன்றவில்லை. அங்கங்காங்க சில போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது கூட இன்று நடத்தப்படுகின்ற மக்கள் பிரச்சனைகளுக்கான போராட்டங்கள் கூட அரசியல் சாய்வுள்ளதாகத்தான் இருக்கின்றன. ஒரே பிரச்சனை இரண்டு மாநிலங்கள் நடக்கும்போது ஒரு மாநிலத்தில் இருக்கும் பிரச்சனையை உயர்த்தி காட்டுவதும் இன்னொரு மாநிலத்தில் இருக்கின்ற பிரச்சனையை காணாமல் விடுவதும் இவை எல்லாமே அரசியல் சார்ந்துதான் இங்கு நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. இரண்டு மூன்று நாள்களுக்கு முன்னால் ஒரு தலைவர், பாஜகவின் ஒரு எம்எல்ஏ, அதாவது சட்டமன்ற உறுப்பினர் சொல்கின்றார், இஸ்லாமியர்கள் இந்துக்களின் கோயில்களை நோக்கி ஏதாவது அவர்கள் சொன்னாலோ செய்தாலோ அவர்கள் வீடுகளை தேடி சென்று அவர்களை கொலை செய்ய வேண்டும், அடித்து கொலை செய்ய வேண்டும் என்றெல்லாம் பொது விடங்கு பொது வழியில் அவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கிறார்களா என்றால் இல்லை.
எனவே எதிர்க்கட்சி என்ற முறையில் ஒரு எதிர்க்கட்சி, எந்த எதிர்க்கட்சியாகட்டும், அது காங்கிரஸ் கட்சியாகட்டும், இல்லை சிவசேனாவாக இருக்கட்டும், அல்லது அதை சார்ந்து ஆதரவு கொடுக்கின்ற கட்சிகளாகட்டும், அவர்களுக்கென்று ஒரு கொள்கை இருக்கின்றது. அந்த கொள்கை மக்களுக்கானதாக இருக்க வேண்டும். மதங்களுக்கானதாகவோ சாதிகளுக்கானதாக இல்லாமல் மக்கள் அவர்களுக்கு நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்தால் அந்த சமூகத்து மக்களை நாம் முன்னுக்கு கொண்டு வர முடியும் என்பதை உணர வேண்டும். அதே போன்றுதான் மக்களுக்கும் ஒரு தடவை அரசின் ஆதாயம் உங்களுக்கு கிடைத்துவிட்டால் உங்களில் கிடைக்காமல் இருப்பவர்களுக்கு அந்த இடத்தை அடுத்த முறை அவர்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு மனநிலையை நீங்கள் உங்களிடம் உருவாக்கி கொள்ள வேண்டும். உருவாக்கி, ஆம், எனக்கு கிடைத்து விட்டது, இன்னும் இன்னொருவருக்கு கிடைத்து விட கிடைக்கட்டும் என்ற ஒரு நல்ல மனநிலையை மக்களும் வளர்த்தி கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த அரசியல்வாதிகள் மாறுவார்கள். மக்களுக்கு நாம் மக்களுக்கு ஒரு சமூகத்தில் வாழ்கின்ற போது நம்மிடையே மதம், சாதி, மொழி இப்படிப்பட்ட எந்த வேறுபாடுகளும் இல்லாமல் நாம் ஒருவரை ஒருவர் நேசித்து அன்போடு இருக்க துவங்கிவிட்டால் அவர்களுக்கு ஆட்டம் கொடுத்துவிடும். நாம் பிரிந்து கிடப்பதை வைத்து கொண்டுதான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் பிரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாம் பிரிக்கப்படுவதற்கான வழிமுறைகளை அவர்கள் உருவாக்குகிறார்கள். நாம் அதில் வீழ்ந்து விடுகிறோம். நாம் பிரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், பிரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் என்று புரிய துவங்குகிறீர்களோ அன்று அவர்கள் நேர்மையாக மாறுவார்கள், மக்களை நேசிக்கக்கூடியவர்களாக மாறுவார்கள். அதை நாம் தான் முதல் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நம்மை இவர்களால் பிரிக்க முடியாது. எந்த சக்தியாலும் மதம் மதம் மூலமாகவோ அல்லது சாதி மூலமாகவோ நம்மை பிரிக்க முடியாது என்ற ஆணித்தரமான நம்பிக்கை தாழ்ந்த நிலையிலிருந்து மக்களிடையே நாம் உருவாக்கிவிட்டால் நிச்சயமாக நம்முடைய தலைவர்கள் நாளை நல்லவர்களாக இருப்பார்கள். அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் மட்டும்தான் நம்மை ஆட்சி செய்ய முடியும் என்பதை அவர்கள் உணர்வார்கள். எனவே ஆளுங்கட்சியானாலும் சரி, எதிர்க்கட்சியானாலும் சரி, நல்ல தலைவர்களை உருவாக்குங்கள். நாட்டிற்காக நல்ல தலைவர்கள் உருவாகுகிறார்கள் என்று சொல்வது எல்கைகளுக்காக அல்ல, மக்களுக்காக. மக்களுக்கு நல்லது நடக்கும்போது மக்கள் தானே தன்னுடைய நாட்டை நேசிக்க தூங்குவார்கள். இங்கு நீ பண் பஞ்சம், பசி, பட்டினி என்று மக்களை வைத்துவிட்டு தேசப்பற்றை நான் போதிக்கிறேன் என்று வந்தால் நிச்சயமாக செருப்படி தான் கிடைக்கும் உங்களுக்கு. போலி தேசியவாதிகளாக தான் மக்கள் முன்னால் நீங்கள் உணரப்படுவீர்கள், நிறுத்தப்படுவீர்கள். அதற்கு நீங்கள் உங்களுடைய தண்டனையை நீங்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். மக்களுக்காகத்தான் நாடு. ஒரு நாடு இருக்கிறதென்றால் அது அந்த நாட்டிற்குள்ளால் இருக்கின்ற மக்கள், அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வசதி, அவர்களுடைய மகிழ்ச்சி, இதுதான் நாட்டின் வளர்ச்சி.
இதை புரிந்து கொள்ளுங்கள். ஆளுங்கட்சியானாலும் சரி, எதிர்க்கட்சியானாலும் சரி, ஆளுங்கட்சி தவறு செய்யும் போது அதை ஒரு நட சரியான முறையில் வழிநடத்தி செல்ல முயற்சி எடுப்பதுதான் எதிர்க்கட்சி என்பதை ஆளுங்கட்சி உணர வேண்டும். ஆளுங்கட்சி மக்களுக்கு நல்லதை செய்யும் போது இது மக்களுக்கானது என்று எதிர்க்கட்சிகள் உணர வேண்டும். எல்லாவற்றையும் எதிர்க்கட்சிகள் என்று எதிர்த்து நிற்பதை விட்டுவிட்டு நல்ல திட்டங்களை ஆதரியுங்கள். மக்களுக்கு விரோதமாக வருகின்ற எல்லா திட்டங்களையும் எதிர்த்து நில்லுங்கள். மக்கள் உங்களுடன் இருப்பார்கள். காங்கிரஸ் கட்சி அழிந்துவிட்டால் நாடு என்ன ஆகிவிடும் என்றெல்லாம் பேசுவார். நிச்சயமாக காங்கிரஸ் கட்சி அல்ல, எந்த எதிர்க்கட்சி அழிந்தாலும் நிச்சயமாக நாடு நாசமாகத்தான் போகும். ஒற்றை கட்சி ஆட்சி முறை நாட்டை நாசமாகத்தான் கொண்டு செல்லும் என்பதை நாம் உணர வேண்டும். எல்லா மாநிலங்களிலும் அந்த மாநிலங்களுக்கு எதிர்க்கட்சிகள் வலிமையாக இருந்தால் மட்டும்தான் மக்களுடைய வாழ்ச்சி வாழ்க்கையானது எழுச்சி அடைய முடியும், நம்முடைய நாடு வளர்ச்சி அடைய முடியும். எதிர்க்கட்சிகள் இல்லாத ஒரு நாடு சர்வாதிகாரத்தை நோக்கி செல்லும், அந்த நாடு அழிவை நோக்கி செல்லும், வளர்ச்சியை நோக்கி எப்போதுமே செல்லாது. இங்கு காங்கிரஸ் முக்த் பாரத் என்றெல்லாம் இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அது இந்த நாட்டை அழித்து மண்ணாக்கிவிடும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். காங்கிரஸ் கட்சியும் இங்கு அழிய வேண்டாம், எந்த கட்சிகளும் அழிய வேண்டாம். ஆளுங்கட்சிகளாகவும் எதிர்க்கட்சிகளாகவும் இருந்து மக்களுக்கு நல்லதை செய்வதை தான் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு கட்சியை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை ஆதரிக்காதீர்கள், அது எந்த கட்சியாகட்டும். நாம் நல்லது செய்து முன்னுக்கு வர வேண்டும் என்று எல்லா கட்சிகள் எந்த கட்சி நினைக்கிறதோ அந்த கட்சியை ஆதரியுங்கள். எனவே இங்கு எதிர்க்கட்சியானது இன்று வலிமையாக இருப்பது நிச்சயமாக நம்முடைய மக்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம், நம்முடைய நாட்டிற்கு கிடைத்த ஒரு நற்செயல் என்று சொல்ல வேண்டும். கடந்த தேர்தல் வழியாக நாம் நல்ல ஒரு எதிர்க்கட்சியை இந்த நாட்டிற்கு கொடுத்திருக்கின்றோம். அந்த எதிர்க்கட்சி தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். தன்னுடைய கட்சி கொள்கைகளை மக்களுக்கு, கட்சியை சார்ந்தவர்களுக்கு உறுதியாக்க சொல்லப்பட வேண்டும். எப்படி இருக்க வேண்டும், என்று நாம் மக்களுக்கு எதை சொல்ல வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதை கட்சி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அங்கு கட்சி அங்கு கட்சிக்குள்ளாலும் ஆனாலும் சரி, வேறு எந்த அமைப்புக்குள்ளானாலும் சரி, பணம், மதம், இனம், சாதி என்றெல்லாம் பார்க்காமல் கொள்கையை மக்களுக்கு சொல்லி, ஒரு கொள்கைக்கு எதிரான சரியான ஒரு கொள்கையை சொல்லி மக்களுக்கு மக்களுக்கு புரிய வையுங்கள், உங்கள் தலைவர்களுக்கு புரிய வையுங்கள். நாட்டை நாம் வளர்ச்சி பாதையை நோக்கி அழைத்துச் செல்வோம். ஜெய்ஹிந்த்.